திருச்சியில் திமுக வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம் சாலை மறியல். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று சட்ட திருத்தங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி திமுக வழக்கறிஞர்கள் சங்கங்களின் கூட்டுக்குழு சங்க கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின்படி திருச்சி நீதிமன்றம் அருகில் உள்ள சாலையில் திமுக வழக்கறிஞர்கள் ஓம் பிரகாஷ், தினகரன் தலைமையில் ஏராளமான ஆண் பெண் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் திமுக வழக்கறிஞர் சங்க தலைவர் ஓம் பிரகாஷ் மற்றும் தினகரன் நிருபர்களிடம் பேசும்போது திருச்சி செய்தியாளர் பஷீர்.
சேர்ந்து ஒன்றாக இன்று போராட்டம் நடத்துகிறோம். காரணம், இந்த சட்டத்தில் பொதுமக்களுக்கும் மற்றும் அனைத்து வித வர்க்கத்தை சார்ந்தவர்களுக்கும் பாதிப்பாக இருக்கிறது. ஒரு சட்டம் இயற்ற வேண்டும் என்றால் முதலில் சட்டசபைக்கு அனுப்ப வேண்டும். அதே மாதிரி வழக்கறிஞர் சங்கத்திற்கு அனுப்பி அதில் என்ன குறைகள் இருக்கிறது நிறைகள் சொல்லி அதற்கு பிறகுதான் சட்டம் இயற்றப்பட வேண்டும். ஆனால் இது அவசர கதியில் இந்த சட்டம் இயற்றப்பட்டது. இன்று வரை இந்த சட்டத்தில் பல இன்னல்கள் என்ன என்றால், இன்று இங்கே இருக்கிறவர் சின்ன காயத்தை பெற்றுக்கொண்டு பெங்களூரில் போய் ஒரு புகார் கொடுத்தார் என்றால் பெங்களூர் போலீஸ் நம்மளை கூப்பிடுவார்கள். நீங்கள் சொல்லி திருச்சியில் நடந்ததுக்கு எதுக்கு பெங்களூர், அங்கேயும் பதிவு செய்வார். அங்கு அவருக்கு வேண்டிய ஆய்வாளர் இருந்தார். இதை தான் நாங்கள் வேண்டாம் என்கிறோம். அதே போல் ஒருவர் கைது செய்யப்பட்டால் பதினஞ்சு நாளுக்குள் காவல் எடுக்கலாம். ஆனால் இப்பொழுது அப்படி அல்ல, அறுபது தொண்ணூறு நாளுக்கு கூட காவல் எடுக்கலாம். ஒரு சட்டம் நிலையான இது அல்ல, மக்களை பாதிக்கும் ஒரு நியாயமும் இருக்காது என்பதால் தான் இந்த சட்டத்தை நாங்கள் எதிர்க்கிறோம். அதே போல் ஒரு காணொலி இதுல காட்சியில் வருகிறதை அப்படியே எடுத்து மார்க் பண்ணி விடுவார்கள். இது ஆவணங்கள்லாம் ஒன்றும் கையெழுத்து தேவையில்லை, கம்ப்யூட்டர்ல இருக்கிறத எடுத்து உங்களுக்கு தெரியும். இப்பொழுது நடக்கின்ற சைபர் கிரைம்கள் பற்றி தெரியும். இந்த சைபர் கிரைம்கள் செய்கின்ற அத்தனை ஆவணங்களும் சட்டமாகிவிடும், பாதிப்பு ஏற்படும். அதுக்கு எந்த விதமான காரணங்களும் சொல்லாமல் இந்த சட்டத்தை பார்ப்போம். அதை தான் சொல்கிறோம். எங்களுக்கு அனுப்பியிருந்தால் இது இது எங்களுக்கு குறை நிறை என்று சொல்லியிருப்போம். அதே மாதிரி சட்டசபையிலும் அனுப்பியிருப்போம். அதற்கு பிறகு இந்த சட்டசபை இந்த இது பாஸ் பண்ணியிருந்தால் சரியா இருக்கும். தயவு செய்து சொல்கிறேன், இந்த மூன்று சட்டத்தின் உண்மையான பேரை யாராவது சொல்லுங்கள், நிச்சயமாக சொல்ல முடியாது. ஏன்னா அது இந்தியம் இல்லை, சம்ஸ்கிருதம். இந்திக்காரருக்கும் அது கஷ்டம் வருவதற்கு. ஆக இது தேவையில்லாத பேசாத ஒரு மொழியில் பேரை வைத்து மக்களை திரிப்பது சட்ட சட்ட சட்டம் எங்களுக்கு மட்டுமல்ல, நீதிபதிகளுக்கும் கஷ்டம். சுப்ரீம் கோர்ட்டில் ஆரம்பிச்சு இன்று தொடங்குகிற சட்டக்கல்லூரியில் படிக்கிற மாணவன் வரைக்கும் இது கஷ்டம், மக்களுக்கும் கஷ்டம். ஏதாவது ஒன்று சொன்னால் தெரியாது. ஆக இந்த மூன்று மொழிகள் முதல் பேரை எடுக்க வேண்டும், சட்டங்களை திரும்பி அனுப்ப வேண்டும். சட்டசபையில் வழக்கறிஞர் அணி பாராளுமன்றத்தில் மீண்டும் அனு கோரிக்கை விடுகிறோம். மீண்டும் எடுத்து அதை சட்டசபை வழக்கறிஞர் சங்கங்களுக்கு அனுப்பி அதில் இருக்கின்ற தவறுகளை மாற்றி மக்களின் வாயில் வரக்கூடிய ஒரு பேரை வைக்க வேண்டும். ஆங்கிலத்தில் வைக்க வேண்டும். ஆங்கிலத்தில் வைக்க. நீங்க தான் அந்த பாராளுமன்ற சட்டத்தை இதிலே சொல்லி இருக்கிறது ஆங்கிலத்தில் வைங்கள், எல்லோரும் பேச முடியும். எட்டு மொழிகள் கூட பேச, ஒரு மொழியில் கூட சம்ஸ்கிருதம் பேசவில்லை, ஒரு ஸ்டேட்டில் கூட சம்ஸ்கிருதம் பேசவில்லை. ஆனால் சம்ஸ்கிருதத்தில் பேர் வைக்கிறார். எதற்கு என்று எனக்கு தெரியவில்லை.
ஆனா இந்தியாவிலேயே இருபதாயிரம் மக்கள் தான் பேசுறாங்க.
நாங்கள் அதை வந்து அது கோயிலில் பேசுவார், நமக்கு தெரியாத மொழியில பேசுவார். அதனால நாளை சென்னையில் உண்ணாவிரத போராட்டம். தமிழ்நாடு எங்கும் இருந்த வழக்கறிஞர்கள் வந்து உண்ணாவிரதம் நாளைக்கு முழு நாள் உண்ணாவிரதம் இருக்கிறோம்.
எட்டாம் தேதி பேரணி, எட்டாம் தேதி பேரணி, எட்டாம் தேதி.
எட்டாம் தேதி அன்றைக்கு திருச்சியில் மாபெரும் பேரணி, தமிழ்நாட்டிலிருந்து வந்து திருச்சியில் மாபெரும் பேரணி நடக்கிறது. நிச்சயமாக எங்கள் குரல் அவர்கள் செவி சாய்ப்பார்கள் என்று நம்புகிறோம். நீங்களும் எங்களுக்கு ஒத்துழைங்கள்.
அடுத்த கட்ட நடவடிக்கை கூட்டம் போட்டு
போராட்டம் தொடரும். கஷ்டம், இந்த
போராட்டம் தொடரும்.
பாராளுமன்றத்தில் நாங்கள் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதிகம், அவர்கள் அதை அதை எடுக்கிறதுக்கு இப்பொழுது எடுப்பார்கள். அது ஜனாதிபதியின் பேச்சின் மீது வந்தனால் அதை எடுக்கவில்லை. அடுத்த சிட்டிங்கில் இதை எடுப்பார்கள். ஏனென்றால் நாங்கள் எல்லா முதலமைச்சரையும் சென்று சென்று சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றி பேசுவதற்கு அவர்களுக்கும் கஷ்டம். இன்னும் சொல்ல போனால் அவர்களுடைய எம்எல்ஏ கோயம்புத்தூர் சொல்கிறார், இந்த சட்டத்தின் பேர் சொல்வது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது. ஆகவே அவர்களுக்கே கஷ்டம் என்று உணரும் போது இதை மாற்றுவார்கள் என்கிறேன். அதை நாங்கள் நாங்கள் அதுக்கு தான் எங்கள் பேர் பொறுப்பு சொல்லியிருக்கோம்.
பேர்
பேர் பொறுப்பு என்னுடைய பேர் ஓம் பிரகாஷ், மத்திய மாவட்ட பொறுப்பாளர்.
இந்தப்பா கையில பிடிப்பா.
வழக்கறிஞர் அணி.
சார் அப்படியே போட்டோ எடுக்கணுமா சார்? நில்லுங்க சார், போட்டோ எடுக்கணுமா சார்?